ஒரு நகரத்தில் அரவிந்த் என்ற இளைஞன் இருந்தான். அவன் அறிவாளி, புத்தக வாசகர். ஆனால் தெய்வ நம்பிக்கை சுத்தமாக இல்லை. அவன் சொல்லும் வார்த்தை, கடவுள் இருந்தா உலகம் இப்படியா இருக்கும்? நகரத்தின் எல்லையில் ஒரு பழைய முருகன் கோவில் இருந்தது. மக்கள் தினமும் அங்கு செல்வார்கள். அரவிந்த் மட்டும் அங்கே செல்லாமல் அதை கடந்து சென்று விடுவான். ஒரு வருடம் அவனுடைய வேலை போனது. அவனுடைய அம்மாவுக்கு உடல் நலம் குன்றியது. நண்பர்கள் எல்லாம் அவனை விட்டு விலகினர். அவன் சத்தமாக சொன்னான், கடவுள் இருந்தா என்னையே இப்படி சோதிக்க போறார் என்று. ஒரு நாள் அம்மாவை காப்பாற்ற வேண்டும் என்ற கவலையில் அவன் மலைமேல் முருகன் கோவிலுக்கு சென்றான். பக்தியில் அல்ல, கோவத்தோடு. கோவிலின் உச்சிக்கு சென்றதும் அவன் முருகன் சிலையை பார்த்தான். நீ இருந்தால் ஒரே ஒரு அடையாளத்தை எனக்கு காட்டு என்றான். ஆனால் அப்போது மணி ஒலிக்கவில்லை, காற்று இல்லை, வெறும் மௌனம் மட்டுமே பதிலாக கிடைத்தது. அந்த மௌனத்தில் ஒரே ஒரு கேள்வி மட்டும் அவன் மனதில் ஒலித்தது. நீ என்னை நம்ப வேண்டாம், உன்னை நீ நம்புகிறாயா என்று. அரவிந்த் உறைந்தான். அவன் முதல் முறையாக கண்ணீர் விட்டான். நான் என்னையே நம்பவில்லை, அதனால்தான் எல்லாம் இப்படி மாறி போய்விட்டது என்று அவனுக்கு புரிந்தது. அவன் தலை குனிந்தான். கந்தா, என்னை மாற்று என்றான். அந்த நிமிடம் வேல் மீது சூரிய ஒளி விழுந்தது. அது அதிசயமில்லை. ஆனால் அரவிந்த் மனதில் ஒரு அமைதி பிறந்தது. ஆனால் உடனே அவன் வேலை திரும்பவில்லை, பிரச்சனைகள் கூட தீரவில்லை. ஆனால் அவன் சற்றும் உடையவில்லை. அவன் தினமும் சொல்ல ஆரம்பித்தான், வேல்வேல் முருகா, எனக்கு பதில் வேண்டாம், தைரியம் மட்டும் போதும் என்று. முருகன் நம் கேள்விகளுக்கு உடனே பதில் தரமாட்டார், நம்மையே பதிலாக மாற்றுவார்.